இப்படி ஆறு மணிக்கு கதவை திறந்து போட்டு எங்கிட்டு கிளம்பிட்டீங்க? இன்னைக்கு ஆறு மணிக்கு உங்க பட்டிமன்றம் மேலதே, டவுன்ல கிடை டவுன்ல கிடையாது.
மேலதானே தெரிஞ்சு போச்சு. டவுன்ல இருந்துதான் இழுத்துக்கிட்டே வந்தாச்சு. அப்புறம் என்ன மேல
சரி, கொசுகு போகு, கதவை அடைங்க தம்பிகளா, கதவை அடைங்க டேய், அடைச்சிருங்க.
கதவை அடைச்சிருவாங்க அவங்க.
அவங்க பெரியவனே கதவை அடைச்சிரு.
இப்ப கதவை நீங்க பாருங்க, இப்ப நான் போய் இந்த இதை திறக்கத்தான் போறேன். அந்த கம்பி கேட்டை எடுத்த உடனே எங்களுக்கு முன்னாடி ஓடுவாங்க பாருங்க, பாத்துக்கிட்டே இருங்க.
ஆ, இப்போ அவங்க அவங்க வாடு படுத்து கிடக்குறாங்க, எனக்கு என்னன்னு சிவனேன்னு. இப்போ ஒருத்தி இதுக்குள்ள இருந்து பொத்துக்கிட்டு வருவா. இதுக்குள்ள இருந்து, இந்த காருக்குள்ள இருந்து இந்த வந்து இந்த வந்துட்டேன். எங்க இருந்து எங்கே ஓரி எவ்வளோ வேகமா?
என்னமோ புகழுக்கு திறந்து விட்ட மாதிரி எந்த சர்வசாரமா ஓடுறாங்க.
இவங்க நான் வந்தாத்தே வருவாங்க, என்னை பாப்பா வருங்க.
பாத்துட்டு மெதுவா கூட்டிட்டு வாங்க.
என்னடா அப்பத்தே சொன்னேன், அதுக்குள்ளே மானம் கப்பல் ஏறுற மாதிரி போறவங்க அப்பா பின்னாடி. டேய் நான் வர்றேன்டா வர்றேன்டா, போட தங்கம். நான் அம்மா வரல, நீ போ. அப்பு அப்பு அம்மா வரலையே போயிட்டியா? எனக்கு சொல்லி மண்டைக்கு சொல்லுன்ட்டு போயிட்டியா. எட்டி பாக்குறானா இல்லையான்னு பார்ப்போம். இந்த மரம் எங்கன்னா இப்படி பட்டு போச்சு. நல்லா இருந்துச்சுங்க இந்த தென்னை மரம், அப்படி காய் காய்ச்சிச்சுங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஒன்னொன்னா ஒன்னொன்னா உடஞ்சு கேடாகி விழுந்துருச்சு. அங்க நிக்கிறது ஹீரோ. ஹீரோவை சுத்தி நம்ம வீட்டை சுத்தி பதினஞ்சு வட்டம் காமிச்சாச்சு. என்ன அடே
என்னம்மா நான் ஹீரோன்லாம் நான் சொல்லலப்பா, நீ சும்மா நீயா என்ன தேய்ச்சி சொல்லிட்டு கமெண்ட்ல கழுவி ஊத்திட போற, சும்மா இரு.
களி ஊத்துறதுக்கெல்லாம் நம்ம பயப்படுவோமா? இல்ல பயப்படுற ஆளு தானா நம்ம?
அப்படி பயப்படுற ஆளுகளா நம்ம?
அல்ல என்ன.
இதெல்லாம் பயப்படணும்னு நினைச்சா நம்ம எப்பயோ பயந்து ஓடி இருக்க மாட்டோமா?
ஆ, நம்ம எப்ப மீடியாவுக்குள்ள வந்தோமோ அப்ப ரெண்டு விஷயத்த விட்டு கொடுத்துட்டோம்.
ஆமா
ஒண்ணு, அடுத்தவங்க கழுவும் போது நம்ம ஐயோ நினைக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றதுக்கு.
ஆமா.
ஆ ஆ
இன்னொன்னு கூச்சம் முடிஞ்சு போச்சு, கூச்சத்தெல்லாம் விட்டாச்சுன்ற மாதிரி ஆயிப்போச்சு.
ஆ
ஆஹ் கூச்சம் விடுறது பய இது விடுறதெல்லாம் வேற.
ஆ
இன்னொன்னு என்னன்னா, நம்ம சோசியல் மீடியாவுக்குள்ளன்னு வந்துட்டாலே பொதுவா வந்து லாபம் நஷ்டம் எல்லாம் இருக்கும்.
ஆமா,
லாபம்ன்றது வந்து நமக்கு ஒரு இது சம்பாத்தியம், நஷ்டம்ன்றது ஒரு கெட்டவன் கெட்டது பேசுறவங்க பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க.
சம்பாத்தியம். ஆ ஆமா,
அதை நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. நம்ம ஓகே சரி ரைட்டு பேசுறவங்க பேசட்டும், அதான் சொல்லுவாங்கல்ல, இயேசுவோ தூற்றுவோர் தூற்றட்டும் போற்றுவோர் போற்றட்டும்னுட்டு பேசாம இருந்துட வேண்டியது.
அதாவது காதலுக்கு கண்ணு இல்லைன்னு சொல்லுவாங்க, யூடியூப்புக்கு காது இல்லைன்னு சொல்லணும்.
ம் காது இல்ல, காது கண்ணு வாய் எது இப்படி மூணும் இப்படி பத்திட்டு தான் இருக்கணும் நம்ம பொதுவா சோசியல் மீடியால இருக்கிறவங்க எல்லாரும்.
அல்ல வின உசுப்பேத்துறவர்கிட்ட உம்முன்னு கடுப்பேத்துறவர்கிட்ட கம்முன்னு போனா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்குன்னு சும்மாவா சொன்னாங்க அவங்க?
ஜம்முன்னு ஜம்முன்னு ஓடும். அல்ல பின்ன ஜம்முன்னு ஓடும், ஜம்முன்னு ஓடும்.
அனுபவிச்சதே சொல்லியிருக்காங்க.
எப்படி
ஆமா, ரைட்டு தான் ரைட்டு தான்.
என்னம்மா இன்னும் என்னையவே காமிக்கிற மாதிரி ஐடியா வாங்கிட்டு வாமா.
உங்க ப இல்ல தாங்க, ஒரு பாட்டு கேட்டாங்க, அந்த பாட்டை படிங்க. ஆ படிங்க படிங்க, ஏதோ ஒரு பாட்டு நீங்க படிங்க, நான் லொக்கேஷனை காமிக்கிறேன்.
என்ன பாட்டு கேட்டாங்க? என்ன பாட்டுன்னு ஒரு பாட்டு கேட்டாங்கன்னா சொல்லிருமா?
நம்ம நேத்து கூட ஒரு பாட்டு படிச்சோம் காலையில கூட.
ஆஹ் நம்ம என் பக்கம் வாமா, இல்லாட்டி கட் பண்ணுமா, நான் பாடிக்கிறேன் யோசிச்சு.
பூவாத குயிலாடா
கூவாத குயிலாடாத மயில் நானாக இருந்தேனே, பூவோடு வாழ் பயந்து ஓடுது நாய். பாடுற யோ நிறுத்துறீங்களா போவோம் அப்படின்ட்டு ஓடியே போயிருச்சு நாய்.
ஆமாங்க, இங்க பாருங்க.
அது போயிருச்சு.
ஐயோ, கிரேட் இன்சல்ட்.
அது நினைச்சிருச்சு இவங்க கீழே இவங்க இம்சை தாங்க முடியலன்னு மேல வந்தா இங்கேயும் வந்து தொல்லை பண்றாங்களே அப்படின்னு பார்க்கும் போல இருக்கு.
அடுத்து தொடங்குங்க.
என்னத்த தொடங்குறது, அந்த நாய் தான் நம்மள கேவலப்படுத்திட்டு போயிருச்சே.
ஆ.
ம் இன்னும் என்ன பாட்டு பாடுவான்?
இந்த அப்படி மஞ்சள் நிலவு மாதிரி இருக்கா,
அதை வச்சு ஒரு பாட்டு பாடுவாமா? மஞ்சள் நிலவு வச்சு நான் என்ன பாட்டு பாடுறது போமாங்கிட்டு. நல்ல தெளிவா தான் இருக்கிற. ஓ
கூவாத குயிலாடாத மயில் நானாக இருந்தேனே, காற்றோட வரும்.
நாங்க நாங்க பாடியாம நின்னுட்டா மட்டும் உங்ககிட்ட பாட முடியுமாங்க? ஒரு வரி தெரியுதாங்க? ஆச்சக்கா பூச்சக்கான்னு சொல்ல வேண்டியது.
உங்க குரலுக்கு தான் முத்தே அடிமை, என் குரலுக்கு கல்ல கொண்டு எரிஞ்சிருவாங்க. தயவு செய்து அங்கிட்டு பாருங்க.
ஆமா, நானும் சூப்பர் சிங்கர்ல ரெண்டு ரெண்டு சீசனா பட்டம் வாங்கிட்டு இருக்கிறேன்.
ரெண்டு போனா பட்டம் வாங்குவான்.
என் குரலுக்கு
அவன் கிடக்குறான் சரியான பாடாத போய் அப்படின்னு பட்டம் நிறைய வாங்குவான். அங்க பாருங்க, அதெல்லாம் காமிங்க.
சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே, இந்த பூமியுள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே. முத்துமணியே பட்டு துணியே, ரத்தினமும் முத்தினமும் சேர்த்து வச்ச சித்திரமே, சாமி கிட்ட சொல்லி வச்சு இந்த செல்ல கிளியே, இந்த பூமியுள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே. எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
இயற்கை காட்சியை கேட்ட நீ நல்லா இருக்குன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சது. நல்லா சூப்பரா இருக்கிறமா, சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கிற. நான் பாட்டுக்கு டவுனை போனோமா, ஒண்ணுக்கு நாளை பார்த்தமான்னுட்டு இருப்பேன்.
அவர் பாடு ஒன்னே பார்க்க முடிய வேண்டியதா இருக்கு. அது பார்க்க முடியே பார்க்கணுங்கிறதுனால கொஞ்சம் வெறுப்பா இருக்கு.
வெறுப்புன்னு நான் சொன்னேன், நான் என் வாயால அதை நான் இதுக்கு சொல்லிக்கிட்டு
சொல்லிவிட்டு உயிரோட இருக்க முடியுமா யோசிக்கிறாரு. சொல்லிவிட்டு நான் எப்படிமா இருப்பேன்
இருப்பேன். ஆமா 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 ஆமா.
மாடிக்கு வந்த பொழுது போயிருச்சு. சரி கொஞ்ச நேரம் மாடியில நிப்போம்ட்டு நாங்க வந்தாங்க. வந்தப்ப சரி தம்பி விட்டு ஐடிக்கு அப்படியே சும்மாவே இருக்குதே, நம்ம உறவுகளான உங்கள்கிட்டயும் பேசி நம்ம ஏரியாவை சுத்தி சுத்தி பத்து வட்டம் காமிச்சாலும் மறுபடியும் காமிக்க இந்த இயற்கை காட்சியை பார்க்க ஏங்குற நிறைய உள்ளங்கள் இருப்பீங்கன்னு நம்புறேன்.
நம்புமா, அந்த நம்பிக்கை இருக்கிற வரைக்கும் இந்த சேனலை ஓட்டிடுவோமா?
அதனால எடுத்து போட்டேங்க.
ஆ.
இந்த இயற்கையில வேற மாற்றம் வந்தாலும் எடுத்து போட்டுருவேன், மாற்றம் வரலைனாலும் எடுத்து போட்டுருவேன்.
ம்.
நம்ம உள்ள போய் வந்துக்கலாமா?
ரைட் ரைட் ரைட். வந்துரு வந்துடுறோம்.
வாங்க.
இருட்டாகிட்டு இருக்கு, அதுக்குள்ள வந்துடுறேன்.
ஆ ரைட்டு.
எப்படி இருக்கிறீங்க எல்லாரும்? இனியதொரு மாலை வணக்கம்.
மாலையா
லைவ்ல வ வர முடியல. லைவ் இந்த மு- வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாள் வந்துட்டோம்.
இன்னைக்கு லைவ் வந்திருந்தோம்னா எல்லாரும் அடிச்சு வரட்டி விட்டுருவாங்க, இதுகளுக்கு வேலையே இல்லையா அப்படின்னு நினைச்சேன்.
அப்புறம் நிறைய பேர் போன விஷயம் என்னாச்சு, போன விஷயம் என்னாச்சு, பஞ்சாயத்துல சொல்லிட்டு வர சொல்லியிருக்கிறாங்க.
நாளைக்கும் கூடி வர சொல்லியிருக்காங்க. ஏங்க உண்மையை சொல்ல போனா இந்த ஆஸ்பத்திரி விஷயமும் மணி அடிக்குது பாருங்க, இந்த பஞ்சாயத்துல நடக்கிற கவர்மெண்ட் விஷயமும் நம்ம நினைச்ச நேரத்துல முடிய மாட்டேங்குதுங்க.
முடியவே முடியாது எப்படியும்.
அவங்க இழுவைக்குதே நம்ம போக வேண்டியது இருக்கு ஓலங்க. என்னங்க இப்ப இத்தனை நாள் மாத்தி மாத்தி முடியுது.
அது நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, எடுக்கிறது எடுக்கிறீங்க, ஒரே மாதிரி மேலே எடுத்துருங்கன்னு சொல்லியிருந்தீங்க. நிறைய பேர் ஒரு ரூமும் ஒரு லெட்டின் பாத்ரூம் மட்டும் எடுத்தீங்களாக்கும். அக்கா சொன்ன மாதிரி ஒரு லட்சம் ரெண்டு லட்சத்துலாம் முடியாது அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க.
ம் அஞ்சு லட்சம் வரும்னு வேற பயமுறுத்தி விட்டீங்களே.
அஞ்சு லட்சமாச்சும் குறைஞ்சது வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அஹ் நானும் அதான் சொல்லி சொல்லியிருந்தேன், சின்னதா எடுத்தாலே அஞ்சு லட்சம் வந்துடும். அப்புறம் நம்ம என்ன நினைப்போம், ஃபர்ஸ்ட் சின்னதா எடுப்போம் அப்படின்னு நினைச்சு தான் கூப்பிட்டு பார்ப்போம். அப்புறம் சரி எடுக்கிறது எடுக்கிறோம், ஒரே தான் கொஞ்சம் பெருசாவே எடுத்துருவோம்னு நமக்கு தோணும். அப்படியே எடுத்துட்டோம்னாக்க அஹ் எப்படி கணக்கு கூட்டினாலும் ஆறு ஏழு லட்சம் ரூபாய்க்கு மேல வந்துரும்னு நான் சொன்னேன்.
அது நாம ஏற்கனவே கொஞ்சம் கடை இருக்குது, கடனை முடிச்சுக்கிட்டு எடுக்கலான்னு நான் பார்த்தா அடுத்த மழை காலம் வந்துடும். மழை காலம் முடிஞ்சு போக ஆறு மாதம் ஆயிரும். அதுக்கப்புறம் வெயில் காலம் வரும்போது இந்த இந்த ஒன்றரை வருஷம் ஆயிரும். ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் தான் நம்ம மேலே ரூம் எடுக்கிற மாதிரி வரும். சரி க நம்மோட்டு நகை தானே மெல்ல திருப்பிக்கலாம், இருக்கட்டும், ஆனதாகட்டும், கூட எக்ஸ்ட்ரா போய் கொஞ்சம் காசையும் வச்சு கையில் சேர்க்குறதையும் போட்டு ஆனதாகட்டும் எடுத்துடலாம் நான் முடிவு பண்ணால், ஓ நான் நினச்சது ஒன்று ரெண்டுக்குள்ளே முடிஞ்சிருங்கன்னு. நீங்கள் அஞ்சு ஆறுன்னு சொன்னப்போ கொஞ்சம் பேதி இழக்குது. இதில் வேற இன்னொரு ரூமையும் சேர்த்து எடுப்போங்கிறாரு. ஒரு ரூமு ஒரு பாத்ரூமு.
நான் என்ன சொன்னேன்னா, அப்படி சொல்லலை, இவங்க சொன்னது ஒரே ரூமு ஒரு லெட்டின் பாத்ரூம் சொன்னாங்க.
ம் ஆ
நான் என்ன சொன்னேன், ஒரு ரூம் லெட்டின் பாத்ரூம்ல ஃப்ரண்ட்ல கொஞ்சம் ஹால் மாதிரி போட்டுருவோம். அப்போ யாராச்சும் வ- இப்போ எங்கள் அம்மா வர்றாங்க இல்லை, நிறைய பேர் சொன்ன மாதிரி இப்போ எங்கள் அம்மா வர்றதுல ரெண்டாவது பட்சம், எங்கள் பசங்களுக்காகன்றதுல ரெண்டாவது பட்சம். நாளைக்கு பசங்கள்லாம் காலேஜ் போனதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் இங்கே இருந்தீங்கன்னா மேலே யாராச்சும் ஒருத்தவங்களுக்கு ஒரு குறம் வாடகைக்கு கொடுத்தாலும் உங்களுக்கு ஒரு வருமானம் ஆயிரும், உங்களுக்கு ஒரு துணையாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி அதுவும் ஓகே தானேன்ட்டு நினச்சிருக்கோம். சரி நாளைக்கு என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல.
வாடகை கொடுக்கறது வந்து அதெல்லாம் ஒரு யோசனை தான்.
வாடகை கொடுக்க ஏன்னா இன்னொன்று வந்து ஒன்றாமது வா வாடகைக்கு கொடுக்கறது நம்ம வந்து சொ- ஒரு வீட்டுக்குன்னு போட்ட போரு, ஒரு வீட்டுக்குன்னு வச்ச நம்ம இது தண்ணி வசதியில் ம்
தண்ணி வசதியெல்லாம் இப்போ நமக்கு கரெக்டாக இருக்குது. வாடகைக்குன்னு கொடுக்கும்போது தண்ணி வசதி, வேஸ்ட் போடுறதுக்கு இடம், இதெல்லாம் நிறைய யோசிக்க வேண்டியது இருக்குது. நமக்கு இருக்கிறது ஆக அஞ்சரை சென்ட் இடம் தான். நம்ம சுற்றி இடத்த விட்டுட்டு வீட்டை நடுக்க கட்டிட்டோம். அதனால எல்லாம் யோசிச்சு தான் செய்யணும். வாடகை கொடுக்குறதுங்கிறதெல்லாம் யோசிக்காத ஒரு விஷயங்க.
நம்ம சொந்த யூஸ்க்கு எப்படியும் வரும் கண்டிப்பா.
ரெண்டாவது, எங்கள் அத்தை வரும்போது அவங்கள ஹாலில் படுக்க வச்சா அது செட் ஆகாதுங்கிறதான் என்னோட தாட்டு. எங்கள் அத்தை இப்போ வந்துட்டாங்கன்னா இப்போ தற்சமயத்துக்கு நம்ம ஒரு கட்டில் வாங்கி போட்டு படுக்க வச்சுக்கலாம், வீட்டு வேலை முடிகிற வரைக்கும். முடிஞ்சிருச்சுன்னா கூட பிரச்சனை கிடையாது. எங்கள் அத்தை அடுப்பிச்சு அடுத்த மாதத்துக்குள்ளே வந்துருவாங்கன்னு ஒரு தாட் இருக்கு. ஏன்னா இப்போ கும்பாபிஷேகம் முடிஞ்சோடனே அங்கே சும்மா தானே இருக்காங்க, இங்கே வாங்க அப்படின்னா இங்கே வந்து இருந்தாங்கன்னா,
முன்னாடி தான் கடையை சொல்லி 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 சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ சும்மா தானே இருக்க வாங்கன்னு சொல்லியிருக்கு.
ஏன் ஏன்னா அவங்களுக்குமே இங்கே வந்ததே கிடையாது. இந்த வீடு கட்டின நாள்ல இருந்து வந்தது கிடையாது. என்கிட்ட இருந்து பார்த்ததும் கிடையாது. என்கிட்ட இருந்து பார்த்து அவங்க அனுபவிக்கணும் என்னன்னு
என்னன்னு <laughs>
என்னன்னு ஷே இந்த பிள்ளைய போய் வேண்டான்னு சொல்லிட்டோம்டா இந்த பிள்ளைய போய் மிஸ் பண்ணிட்டோமேடா.
ஓ!
இந்த பிள்ளை முன்னாடி மிஸ் பண்ணிருப்பாங்க.
மிஸ் எங்க பண்ணுனாங்க? முன்னாடி வேண்டான்னு சொன்னோமே. ம். அப்படி.
என்ன அப்படி அவங்க உணரணும்.
குத்துது கண்ணாடி மாரி.
எங்க நாத்தனாவை வந்து அதை உணர்த்திட்டேன்.
ம்.
எங்க நாத்தனா வந்து இங்க எங்க வீட்டுல இருக்கும்போது ஒரு பதினஞ்சு நாள்ல நம்ம சாந்தா நல்லா பாத்துக்குச்சுன்னா அவ காலை இருக்கிற வரைக்கும் சொல்லுவாள். அந்த மாதிரி நம்ம பாத்துக்கணும். நம்மளை நம்பி ஒருத்தவங்க வந்துட்டாங்கன்னா அது அத்தை மாமாவா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, நம்ம அவங்கள நம்ம உண்மையா வச்சு பாத்துக்கணும். அது என் புருஷன் எனக்கு நான் அப்படிதாங்க. என்னை நம்பி வந்தவங்கள நான் முடிஞ்ச மட்டும் வச்சு பார்த்து தான் அனுப்புவேன். அது என்னோட என்னோட குணம், எங்க முத்துவோட குணம். ஏன்னா நான் என்ன கோடு போட்டாலும் என்ன இழுவை இழுத்தாலும் என் முத்து எனக்காக ஒத்துழைச்சு போறாரு பார்த்தீங்களா? அந்த நல்ல குணத்துக்கு அவர் காலுக்கு அந்த நல்ல குணத்துக்கு அவர் காலுக்கு செருப்பாவே இருக்கணும்.
ரொம்ப நல்லா வருங்க அப்படின்னு சொன்ன மாரி.
நான் நெசந்தான்.
அஷ்.
யாரோ ஒருத்தவங்க எனக்கு எனக்கு என்னைய பிடிச்சவங்களா இருக்கட்டும், எங்க என் சொந்தமா இருக்கட்டும், திடீர்னு வந்து நான் இங்கே கொஞ்ச நாளைக்கு இருக்கிறேன், நான் இங்கே வர்றேன், எனக்கு ஒரு உதவி பண்ணுங்க. அந்த நேரம் நம்மக்கிட்ட காசு இருக்கு இல்லை அதெல்லாம் தெரியாதுங்க. நான் லூசுத்தனமாக சொல்லியிருந்தேன்னா கடைப்பட்டுனாலும் எங்கள் முத்து செய்வாங்க. ஆனால் இப்போ இருக்க நிலைமைக்கு நமக்கு கடனை யாரும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அது ஒரு காரியம் இருக்குது. Notice the point
Yes. Notice the point.
point.
ஆமா, ஆமா.
ஏன்னா
அப்படின்னு கடன் குடுக்கறது குடுக்காதது இல்ல. எங்களுக்கு வந்து கடன் ஏற்கனவே ஆறு லட்சம் ரூபாய் கடன் இருக்கு. சும்மா சும்மா கடன் வாங்கிட்டு இருந்தோம்னா ரொம்ப அதிகமாயிருச்சுன்னா, அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சுன்ற மாரி ஆயிரும்.
என்னக்கா பதினஞ்சு என்னக்கா பத்து லட்சம்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, இப்போ ஆறு ஆயிடுச்சான்னு கேட்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சம் கட்டிட்டு இப்போ ஆறு லட்சம் தாங்க இருக்குது கடவுள் புண்ணியத்தில்.
ஆறு லட்சம் ரூபா இருக்குது. நம்ம நகை அடக்கம்.
அந்த ஆறு லட்சமே எங்கள் நகை தான் இருக்குது, வெளியிலலாம் நாங்கள் வாங்கலை.
ஆமா.
அதுதான் சரி அந்த ஆறு லட்சத்தையும் கொஞ்சமாக கட்டிட்டு இன்னொரு ரெண்டு மாசத்துல குறைக்கலான்னு நாங்கள் முடிவு பண்ணியிருந்தோம். ஆனால் அது முடியாதுன்னு நினைக்கிறேன்.
இது நாளைக்கு தான் தெரியும். என்ன ஏதுன்னு ஒரு முடிவு தெரிஞ்சிரும். அவங்க டெய்லி அலக்கழிச்சுக்கிட்டே இருக்காங்க. நாளைக்கு பார்ப்போம். நாளைக்கும் போகாம இழுத்தடிச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா, சும்மா தூரவாம்மா வியாபாரத்துக்குன்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு போயிட்டு போய் வியாபாரத்த பார்த்தோம் இவங்க வியாபாரம் கெட்டு போய்
ஒருத்தர் ஒருத்தர் இல்லை நாளைக்கு எப்படியா இருந்தாலும் ஒரு வீட்டுக்கு போகணும். அப்படியே அந்த ஒரு வீட்டுக்கு நான் போன வாரமே அந்த பக்கத்து வர்றேன்னு சொல்லியிருந்தேன். அதனால நாளைக்கு வேகமாக அந்த வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு தான் நம்ம இங்கே போகணும்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன்.
இங்க போகணும்னு. ஆமா, ஆமா, ஆமா.
சரி என்னமோ ஏதோ கடவுள் விட்ட வழி என்ன ஆனாலும் சரி, அவங்க பர்மிஷன் கொடுத்தாங்கன்னா நமக்கு இந்த வருஷமே வீடு எடுப்புறதாங்க. நம்ம ஊரில் கட்டணும்னு நினச்சோம், அது அமையலை. இங்கே தான் அமையுது. அது அமையிறது நல்லபடியாக அமையட்டும். எங்களோட சேர்த்து நீங்களும் வேண்டிக்கங்க. ஓகேங்களா?
ம். சரி.
ஓகே, இருட்டாகுது.
நாங்களும் கிளம்புறோம். ரொம்ப இருட்டடிச்சுக்கிட்டே இருக்குது. ஓகேவா? ம். ஓகேங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க. பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்ங்க. அந்த அசம்ப்ஷன் சர்ச் எவ்வளோ சூப்பரா தெரியுது பாருங்க. நாங்க இங்க இருந்து பார்க்கும்போது எங்கேம்மா தெரியுது? எங்க காணோம் சர்ச்ச? இங்க இருக்குதோ? அங்க தெரியுது பாருங்க.
அதான் தெரியுது. ஆ லைட்டாக சூம் பண்ணுங்க.
அந்த மூலையில தெரியுது. சூம் பண்ணவா?
ஆ தெரியுமா?
சூம் பண்ணா தெரியாதும்மா. இந்த இருட்டா இருக்குது.
ஆ.
சரி ஓகேங்க. பாருங்க. பார்த்து பத்திரமா இருங்க. பாய்ங்க.